ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜனாதிபதி முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் அழைப்புக்கிணங்க அந்நாட்டுக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உலகத் தலைவர்கள் மாநாட்டில் உரையாற்றினார்.
எமது நாடு பாரிய வரலாற்றினையும் எதிர்காலம் தொடர்பில் கனவு காண்கின்ற நிகழ்காலத்தையும் விரிவான அரசியல் சமூக அறிவு கொண்ட பிரஜைகள் காணப்படும் அழகிய நாடாகும். எந்த ஒரு நாட்டில் இடம்பெறுகின்ற சம்பவங்கள் தொடர்பிலான அறிவு எம்மக்களுக்கு இருக்கின்றது. அவர்கள் சம்பிரதாயங்கள் மீது அன்பு செலுத்துகின்ற அதே சந்தர்ப்பத்தில் மாற்ற வேண்டிய விடயங்களை மாற்ற வேண்டும் என்ற விரிவான அறிவாற்றலுடன் உள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் கைகளில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசியில் உலகில் அதிகளவில் கண்தானம் செய்கின்ற நாடு எது என இணையதளத்தின் ஊடாக தேடி பார்த்தீர்கள் என்றால் இந்தியாவின் கீழே ஒரு ஓரத்தில் உள்ள எனது நாடே அது, ஸ்ரீலங்கா. தற்காலத்தில் எமது நாட்டின் மட்டத்திலும் பிராந்திய மட்டத்திலும் உலக மட்டத்திலும் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் அதிகமாக உள்ளது. அது கடினமானது. அதனை எல்லையாக கருதாது சிலர் ஆத்மார்த்தமாக படகில் பயணிக்கின்றனர். இன்று தனிமைப்படுத்தப்பட்டுள்ள ஒரு பிரச்சினை நாளை அது ஒவ்வொரு நாட்டின் கதவுகளையும் தட்டும் பிரச்சனையாக தத்தமது பயணங்களை நிறைவு செய்கின்றன. அதனால் நாட்டின் எல்லைகளுக்கு அப்பாற்பட்ட சவால்களை எதிர்கொள்வதற்கு நாம் உலகின் பிரஜைகளாக ஒன்றிணைய வேண்டும் என நான் மீண்டும் உங்களுக்கு அழைப்பு விடுக்கின்றேன். நிர்வாக பொறுப்பு, செயற்பாடுகளை அதிகரித்தல் எதிர்கால உலகிற்கு அவசியமானதாகும். அது ஒவ்வொரு நாட்டின் பிரஜைகளுக்கும் தனியாக பொறுப்புடன் செயற்பட வேண்டிய விடயமாகும். அரச நிறுவனங்களின் வியூகம், உத்தியோகத்தர்களின் செயற்பாடு, பொறுப்பு எதிர்கால உலகில் தாக்கம் செலுத்துகிறது. சமூக நீதி மற்றும் சட்டத்தின் ஆட்சியானது தரமிக்க தேசம் ஒன்றை போன்றே வளமிக்க உலகம் ஒன்றுக்கு மிகவும் முக்கியமானதாக அமைகிறது. அதேபோன்று வறிய நாடுகளில் அறுபது வீதத்திற்கும் மேற்பட்டவை கடன் நெருக்கடி அல்லது கடன் அபாயத்திற்குள் உள்ளன. எதிர்காலம் மற்றும் உலக பொருளாதாரம் தொடர்பில் சவாலை எதிர்கொள்கின்றன.
අනාගතයේ සහ ආර්ථික බරපතල සුසුමක් හෙළනවා. නූතන ලෝකෙට සාධාරණ ලෙස ගලපාගත හැකි මූල්‍ය සංශෝධනයට පරිවර්තනය වීම ඉතාමත් වැදගත්.
நவீன உலகிற்கு பொருந்தக்கூடிய நிதி திருத்தங்களுக்கு செல்லுதல் இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் தேவையாக உள்ளது. காலநிலை மாற்றம், உயிர் பல்வகைமை அற்றுப்போதல், ஊழல், தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியின் விளைவுகள் ஆகியவற்றுடன் நாம் பயணிக்கின்றோம்.
මේ අතරම දේශගුණික විපර්යාස, ජෛව විවිධත්වය හානි, දැඩි පාරිභෝගික කාර්මික වර්ධනයේ දරුණු අප ගමන්
அபிவிருத்தியின் மகுடம் வெகு தூரத்தில் இருந்தாலும் இயற்கை வளம் நிறைந்த குறைந்த வருமானம் பெறும் நாடுகள் பலவற்றின் அழகு வேறு நாடுகளின் கழிவுகளால் சீரழிந்து போகின்றது.
තුළ බොහෝ දුර වුවත් පහත් යම් අඩු ආදායම් ලාභී රටවල් රැසක චමත්කාර වෙනත් පාර්ශ්වයන් අපද්‍රව්‍ය වලින් වෙනසී යමින් තිබෙනවා.
அத்தகைய நாடுகள் மற்றும் தீவுகளின் அழகிய கரையோர பகுதிகள் அந்த அழிவில் சிக்கியுள்ளன.
එවැනි රටවල් සහ දූපත්
வாழ்நாளில் ஏதோ ஒரு நாளில் நீங்கள் எமது நாட்டிற்கு சுற்றுலா மேற்கொண்டால் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பு தொடர்பில் நீங்கள் வியப்படைவீர்கள்.
තැනයන්ගේ විලුපට පත් මේ යම් දිනක ඔබ අපේ රටේ සංචාරය කළොත් රට වටා ඇති ඔබ විස්මයට පත් අපේ රටේ වෙරළ තීරයේ සුන්දර ලෙස ආරක්ෂා කර ගැනීම වෙනුවෙන් රටක් ලෙස අප විශාල ආයාසයකට විප්ලවය දැනටමත් මිනිසුන් ජීවත් වන ආකාරය, වැඩ කරන ආකාරය සහ සන්නිවේදනය කරන ආකාරය වෙනස් කර තිබෙනවා.
எமது நாட்டின் கரையோர பகுதிகளை பாதுகாப்பதற்கு ஒரு நாடு என்ற வகையில் நாம் கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு வருகின்றோம். டிஜிட்டல் புரட்சி மக்கள் வாழும் விதம், தொழில் செய்யும் விதம் மற்றும் தொடர்பாடலில் ஈடுபடும் விதத்தை மாற்றியமைத்துள்ளது. மில்லியன் கணக்கான மக்கள் மகிழ்ச்சியாக ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு உதவுவதற்கு வழிவகுக்கும் இந்த தொழில்நுட்பம் உலகளாவிய பிரஜைகள் மற்றும் நாடுகளுக்கு புதிய சவால்களை உருவாக்கியுள்ளதென்பதை நாம் மறந்துவிடவில்லை.
මිලියන සංඛ්‍යාත ජනතාවට සතුටින් සෞඛ්‍ය සම්පන්නව සහ වඩාත් ඵලදායකව ජීවත් උපකාරී ඇති තාක්ෂණය ලොව පුරා සහ රජය නව
ஆகவே வலுவான சைபர் பாதுகாப்பு தொடர்பில் உலகம் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது.
அடுத்த இரண்டு தசாப்தங்களில் மக்கள் தொகை அதிகரிப்பு, நகரமயமாக்கல் காரணமாக சுகாதார சவால்கள் ஏற்படுவதற்கு சாத்தியமுள்ளது.
සහිත ආර්ථික ක්‍රියාවලිය ලෝකයේ යෙදිය යුතුය. මේ අතර ඉදිරි ඉදිරි දශක දෙක තුළ ජනගහන වර්ධනය, නාගරිකරණය වැඩිවීම සෞඛ්‍ය අභියෝග කිහිපයක් පැවතීම සහ පුළුල් වීම.
ஒரு வருடத்திற்கு மேலாக ஒரு வைரஸ் அநேகமான மக்களின் முகங்களை முக கவசங்களால் மறைப்பதற்கு வழிவகுத்தது. உலகில் பலம் பொருந்திய நாடு முதல் வறிய நாடு வரை இதனால் அழுத்தத்தை சந்தித்தன.
වසරකට වඩා වැඩි කාලයක් වෛරසයක් අති බහුතරයක් මානවයින්ගේ මුහුණු ආවරණ මගින් වසා දමන්න කටයුතු සිදු කළා.
டிஜிட்டல் சுகாதாரம், புதிய தொழில்நுட்பம், புதிய சுகாதார உபகரணங்கள், சுற்றாடல் சுகாதாரம், ஸ்திரநிலை ஆகியவற்றுக்கு பொருளாதார பின்னடைவை சந்தித்துள்ள நாடுகளுக்கு சுகாதார நிதி உதவிகளை வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாகும்.
මේ ලෝකයේ බලවත්ම රාජ්‍ය දුප්පත්ම රාජ්‍ය දක්වා එකසේ පරපුර ඩිජිටල් සෞඛ්‍ය සහ නව තාක්ෂණ, නව සෞඛ්‍ය උපකරණ, පාරිසරික සෞඛ්‍ය හා ස්ථිරසර භාවය ආර්ථිකව අවදානම් රටවල් සඳහා සෞඛ්‍ය මූල්‍යමය සහයෝගය මූලික අවධානයක් යොමු
நீங்கள் சில வேளை மத்திய கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தலாம், ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா, மேற்கு நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தலாம். ஆனால் நாம் அனைவரும் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் எமது இதயங்களில் எழும் லப்டப் சத்தம் ஒரே விடயத்தையே கூறி நிற்கின்றது.
ගෞරවනීය ඔබ ඇතැම් විට මැද පෙරදිග නියෝජනය කරනවා වෙන්න. අප්‍රිකාව, ආසියාව, යුරෝපය හෝ බටහිර රාජ්‍ය නියෝජනය කරනවා.
ஒன்றாய் இணைந்து உலகை கட்டி எழுப்புவோம் என்பதையே அது கூறி நிற்கின்றது.
අප සියලු දෙනා මුහුණ දෙන ප්‍රශ්න වගේ අපේ හදවත් වලින් නැගෙන ලබ් ඩබ් නාදය ආයාචනා කරන්නේ
நாம் எமது நாட்டு மக்களை ஒரு நோக்கத்திற்காக அணிதிரட்டினோம். அழகான வாழ்க்கை, வளமான நாட்டை உருவாக்க ஒன்றிணைவோம் என நாம் கூறினோம். வரலாற்று ரீதியாக அவர்கள் அதற்கு அங்கீகாரம் வழங்கினர்.
රටේ ජනතාව අරමුණක් සඳහා එක් කළා. ලස්සන ජීවිතයක් සහ පොහොසත් රටක් කියා.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டில் நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன்.
ඉතිහාසගත ලෙස ඔවුන් මේ අංශ මේ ඓතිහාසික ඔබට ආයාචනා කරනවා.
நாம் ஒன்றாய் ஒன்றிணைந்து அழகான வாழ்க்கையையும் அழகான உலகத்தையும் உருவாக்குவோம்.
ජීවිතයක් සහ ලස්සන ලෝකයක් නිර්මාණය කරමු.
நன்றி.
බොහොම ස්තුතියි සියලු දෙනාටම.